கோடை வெயிலில் வீட்டுக்குள் தங்கியிருந்தாலும் தர்பூசணி, குளிர்பானங்களுக்காக வெளியே செல்வது மனிதர்களின் வழக்கம். மனிதனுக்கு இருக்கும் தாகமும் பசியும் தான் விலங்குகளுக்கும் உண்டு என்பதை மறந்துவிடக் கூடாது. கோடை காலத்தில் காடுகள் பல பகுதிகளில் தீப்பிடித்து எரியக்கூடும். நீர் வறட்சியின் காரணமாக சிங்கம், சிறுத்தை, யானை போன்ற காட்டு விலங்குகள் தண்ணீரை தேடி ஊருக்குள் வரக்கூடும். அந்த வகையில் தண்ணீர் தேடி வந்த சிறுத்தையால் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர் மாவட்ட மக்களின் தூக்கமே தொலைந்து போயுள்ளது. காடுகள், மலைகள் இது எதுவுமே இல்லாமல் சமதள பரப்பை கொண்டது மயிலாடுதுறை மாவட்டம். காட்டு விலங்குகள் நுழையாது என மக்கள் நினைத்திருந்த நிலையில் ஏப்ரல் இரண்டாம் தேதியன்று சிறுத்தை ஒன்று ஊருக்குள் புகுந்தது. திடீரென ஊருக்குள் புகுந்த சிறுத்தையால் மயிலாடுதுறை மக்கள் பீதியில் உறைந்து போன நிலையில் வனத்துறையினர் நடவடிக்கையில் இறங்கினர். இரவு நேரங்களில் நடமாடும் சிறுத்தையை பிடிப்பதற்கு நாற்பத்தி ஐந்து கேமராக்கள், ஏழு கூண்டுகள் வைக்கப்பட்டு ஐம்பது பேர் கொண்ட வனத்துறையினர் களத்தில் இறங்கினர். ஆனால் பத்து நாட்களுக்கு மேலாகியும் சிறுத்தை சிக்காததால் மக்கள் மத்தியில் அச்ச உணர்வு அதிகரித்தே காணப்பட்டது. தெருவில் சுற்றித் திரியும் நாய்களை வேட்டையாடும் சிறுத்தை குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் சித்தர்காடு பகுதியில் மர்மமான முறையில் ஆடு ஒன்று இறந்து கிடந்ததால் சிறுத்தை தாக்கியிருக்கலாம் என நம்பப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மயிலாடுதுறை கூரைநாடு செம்மங்குளம் பகுதியில் தொடங்கி ஆரோக்கியநாதபுரம், சித்தர்காடு, அசிக்காடு, மறையூர், ஊர்க்குடி, காஞ்சிவாய், கருப்பூர், சாத்தனூர் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக சிறுத்தை ஒய்யாரமாக சுற்றித் திரிவதாக கூறப்படுகிறது. காஞ்சிவாய், நரசிங்கம்பேட்டை பகுதிகளில் நாற்பத்தி ஐந்து சென்சார் கேமரா, ஆறு ஓடைகள் வழியே இருபத்தி ஐந்து கேமரா, காவிரியை ஒட்டி பத்தொன்பது கேமரா என மொத்தம் எண்பத்தி ஒன்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டும் எதிலும் சிறுத்தை சிக்கவில்லை. இந்நிலையில் பத்து நாட்கள் கழித்து ஏப்ரல் பதினோராம் தேதியன்று இரவில் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் சிறுத்தை ஒன்று மூன்றடி உயரமுள்ள வேலியின் மீது எகிறி குதிக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. செந்துறை அரசு மருத்துவமனை அருகே பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் சிறுத்தை பாயும் காட்சிகள் பதிவானது. இதனை கவனித்தவர்கள் மயிலாடுதுறையில் தப்பிய சிறுத்தை தான் அரியலூர் வரை வந்திருப்பதாக கூறி வருகின்றனர். அதே நேரம் மயிலாடுதுறையில் இருந்து அரியலூருக்கு எண்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் உள்ளது.
மயிலாடுதுறையை விட்டு சிறுத்தை திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இடம் பெயர்ந்திருக்கலாம் என வனத்துறை சார்பில் கூறப்பட்டு தேடுதல் பணியும் விரிவுபடுத்தப்பட்டது. அவர்கள் கூறியபடி திருவாரூர், தஞ்சாவூர் வழியாக அரியலூரை அடைந்திருந்தால் நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் பிரயாணம் செய்திருக்க வேண்டும். முக்கியமாக பகல் நேரம் அல்லாமல் இரவில் மட்டும் நடமாடும் சிறுத்தை ஒன்பது நாட்களில் அவ்வளவு தூரம் நடந்திருக்காது என்றும் கூறப்படுகிறது. எந்த வழியாக சென்றிருந்தாலும் திருப்பானந்தாளை தாண்டியும் கும்பகோணம் வழியாக வந்தாலும் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வழியாகவே வந்தாலும் அரியலூரை அடைவதற்கு கொள்ளிடம் ஆற்றை தாண்டியாக வேண்டும். அவ்வாறு இருக்க தண்ணீரை கண்ட சிறுத்தை இளைப்பாறுவதை விட்டு அரியலூருக்கு சென்றிருக்க முடியாது என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை வைத்து பார்க்கும்போது மயிலாடுதுறையில் உள்ள சிறுத்தையும் அரியலூரில் தென்பட்ட சிறுத்தையும் ஒன்றல்ல என கணிக்கப்பட்டுள்ளது. சிறுத்தை நடமாட்டத்தால் அரியலூர் மாவட்ட பள்ளிகளுக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் தேவையற்ற நேரங்களில் வெளியே தனியாக நடமாட வேண்டாம் என போலீசார் எச்சரித்து வருகின்றனர்.
சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பதால் தயவு செய்து வீட்டிலே இருக்குமாறு அறிவிக்கப்படுகிறது. தயவு செய்து வீட்டை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம்.
பத்து நாட்களுக்கும் மேலாக சிக்காத சிறுத்தையை எப்படியாவது வனத்துறை அதிகாரிகள் சிறைப்பிடிக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை அரியலூரில் சிறுத்தை நடமாட்டம் என்றால் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் கரடி நடமாட்டம் மக்களை பீதியடைய வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் முன்பு மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர் காடுகள் இருந்ததாகவும் தற்போது மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு சதுர கிலோமீட்டராக குறைந்துவிட்டதாகவும் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருந்ததோடு ஒப்பிடும்போது எழுபத்தி ஒன்பது ஹெக்டேர் காடுகள் அழிந்துள்ள நிலையில் இது தொடருமானால் வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு படையெடுப்பது வருங்காலத்தில் அதிகமாகலாம் என்றும் எச்சரிக்கை தகவலும் வெளியாகியுள்ளது.
ம்.